தமிழ் மக்களுக்கு வணக்கம். அரசியலை விட்டு விலகுகிறேன் என்று TTV DINAKARAN அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளார். இது பற்றிய உண்மை தகவலை தெரிந்து கொள்வதற்கு UNIVERSE TVயை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கீழே உள்ள சிகப்பு பட்டனை அழுத்தி UNIVERSE TVயை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அதிமுக துணை பொதுச் செயலாளராக இருக்கும் TTV தினகரனுக்கு எதிராக தமிழகத்தில் உள்ள அனைத்து அமைச்சர்களும் ஒன்றாக சேர்ந்து போர்க்கொடி தூக்கினர். அவர்கள் சசிகலாவையும் TTV தினகரனையும் கட்சியை விட்டு விலகி இருக்குமாறும் அவரை கட்சியிலிருந்து நீக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்தனர். இது தமிழக அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. குறிப்பாக அதிமுக வட்டாரத்தில் இது பெரும் பரபரப்பாக பேசப்பட்டது. இந்த நிலையில் TTV DINAKARAN எங்கோ சென்று விட்டார், பதுங்கி விட்டார், வெளிநாடு சென்று விட்டார் என்றெல்லாம் புரளி கிளப்பப்பட்டது. ஆனால் அவர் இன்று அதிகாரப்பூர்வமாக பேட்டியளித்தார். அப்போது அவர் அரசியலை விட்டு விலகுகிறேன் என்று அதிகாரப்பூர்வமாக கண்ணீருடன் தெரிவித்தார். அவர் கட்சியிலிருந்து ஒதுங்கி இருப்பதாகவும் இப்போது நான் எந்த அரசியல் விஷயத்திலும் தலையிட மாட்டேன் என்று அவர் அனைவரிடமும் தெரிவித்தது, அதிகாரப்பூர்வமாக தெரிவித்தது குறிப்பிடத்தக்கது. TTV DINAKARAN AIADMK துணை பொதுச் செயலாளர் பதவியை விட்டு விடுவாரா என்று கேட்கப்பட்டதற்கு அதை நான் பொதுச் செயலாளர் சசிகலாவை கேட்டுத்தான் முடிவு செய்வேன் என்று அவர் அறிவித்தார். இது எனக்கு சசிகலா கொடுத்த பதவி, அந்த பதவியை நான் அவரை கேட்டுத்தான் முடிவு செய்வேன் என்று அவர் கூறியுள்ளார். துணை பொதுச் செயலாளர் பதவியை TTV DINAKARAN விட்டு விலகுவாரா? அதற்கு எடப்பாடி பழனிசாமி அணியும் OPS அணியும் நிர்பந்தம் கொடுக்கும் என்றுதான் கூறுகிறார்கள். எடப்பாடி பழனிசாமி அணியில் உள்ள அமைச்சர் ஜெயக்குமார் TTV DINAKARAN அனைத்து பொறுப்புகளிலிருந்து விலக வேண்டும் என்றுதான் கூறி வருகிறார். என்ன நடக்கும் பொறுத்திருந்து பார்ப்போம். துணை பொதுச் செயலாளர் பதவியை TTV DINAKARAN விட்டு கொடுப்பாரா அல்லது ராஜினாமா செய்வாரா? சசிகலாவை கேட்டு என்ன முடிவெடுப்பார் என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். UNIVERSE TVயை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கீழே உள்ள சிகப்பு பட்டனை அழுத்தி UNIVERSE TVயை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.